வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, என் தங்கச்சிகளே, எல்லாருக்கும் முதல்ல காலை வணக்கம். என்னடா மாமா கையில் பேண்டேஜோடு வந்திருக்கிறாரு, மத்தியானம் வரைக்கும் நல்லா தானே இருந்தார், பிரியாணி செஞ்சார், லைவ் போட்டு ஜாலியாக பேசினார் பொம்பளை வாய்ஸ்லாம். சாயங்காலம் பார்த்தா லைவுக்கு வரல, எதுவும் போதையை போட்டு மட்டையாயிட்டாரா? அதுக்கப்புறம் பார்த்தா ஒம்பது மணிக்கு வருவார்னு எதிர்பார்த்தோம். ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டு மொத்தத்துக்கே வந்து யூடியூப்புக்கே வரல, இந்த சமூக வலைதளமே வேணாண்டு போயிட்டார். இப்போ திருப்பி காலையில் வந்து இங்கே உட்காந்துருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் உண்டான விடை தான் இந்த வீடியோ. ரைட்டா? மைக்கு கரெக்டாக இருக்குது. ம் அதாவது ஒரு பொருளை நம்ம எங்கே தொலைக்கிறோமோ அங்கே தான் நம்ம தேடணும். நான் தொலைச்சது வந்து பொருள் கிடையாது, என் குடும்பத்துடைய மானம் மரியாதை, சுமிக்கு ஏற்பட்ட அவமானம், என் மகனுக்கு ஏற்பட்ட அவமானம் எல்லாமே திட்டமிட்டு ஒரு சைத்தான் செஞ்ச சதி. இந்த சதியில் சிக்கி வந்து என் குடும்பம் சின்னாபின்னமாகி கிடக்கும்போது என் மனைவிக்கு நான் கூட இருந்து ஆறுதலாக இருந்திருக்கணும் ஒன்று, அதுவும் கிடையாது. என் மகனுக்கு ஆறுதலாக என் வீட்டோடு இருந்திருக்கணும் ரெண்டு, அதுவும் கிடையாது. ரெண்டையும் விட்டுட்டு இந்த நான் ஒன்று கூட ஒன்று வளர்த்துக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், அஞ்சு வருஷமாக சோறு போட்டு அந்த சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு சொல்லி என்னுடைய சுயநலத்துக்காகவும் என்னுடைய ஒரு ஏதோ ஒன்று காம இச்சைக்காகவும் ஏதோ ஒன்று என் சு சுகபோகத்துக்காக அப்படி வச்சுக்கிருவோம், அதுக்காக நான் போய் இவகிட்ட என்னுடைய வருமானம், என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய உழைப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டு என் குடும்பத்தில் இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்தும் அதை கூட என்னால் வந்து கூட இருந்து அவங்கள வந்து சேஃப்டி பண்ணி பாதுகாக்கக்கூட கூட முடியாமல் ஒரு நிலமையில நான் போயிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சூர்யா தான். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், என் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒன்று ஆறுதலாக இருக்கணும். இதே வந்து உன் குடும்பத்தில் உன்னுடைய மகனுக்கோ உன் மகனை பேசினாலே உனக்கு அவ்வளோ கோவம் வரும். ஆனால் அதே வந்து சமூக வலைதளத்தில் என் மகனை திட்டமிட்டு இதே ஒரு ஆளை வச்சு பேச வச்சு அவனுடைய வீடியோக்களை எடுத்து மீடியாக்குள்ளே போட்டு என் மனைவியவும் திட்டமிட்டு சதி வழியில் சிக்க வச்சு அவங்களுடைய ஃபோட்டோக்களையும் போட்டு என் மான மரியாதை அனைத்தையுமே இந்த மீடியாவுக்குள்ளே நான் இழந்துட்டேன். இழந்த இடத்துல தான் நம்ம அதை திருப்பி எடுக்கணும். ஒரு குத்தேன், ஒரு கொலை பண்ணுறேன், ஒரு கொள்ளையடிக்கிறேன், ஒரு பிரச்சனை ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைகள்லாம் அப்பப்போ முடிஞ்சிடும். ஜெயிலுக்கு போனோமா, பத்து மாதம் நானும் குண்டாசில் இருந்தவன் தான். வந்ததுக்கப்புறம் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டேன். அதே மாதிரி அடுத்து ஒரு தடவையும் ஜெயிலுக்கு போனேன், மதுரை மத்திய சிறைச்சாலைக்கு போனேன். ஒரு மாதம் இருந்தேன், வந்தேன். அந்த வடுக்கெல்லாம் மறைஞ்சிரும். ஆனால் மான மரியாதை போனால் அந்த வடு வந்து ஜென்மத்துக்கு மறையாது. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து ஒருத்தவங்களுடைய குடும்பத்தில் விளாண்டுருக்காங்க. அப்போ அதை காப்பாற்றுறது வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? ஒரு குடும்பத் தலைவனாக எனக்கு தான் இருக்குது. நான் எங்கே என் குடும்ப மானத்தை இழந்தேனோ அதே மீடியாவில் என் குடும்பம் நல்ல குடும்பம்தான், இது சில பேர் செஞ்ச சதியினால தான் இவங்க தேவையில்லாமல் இதில் போய் சிக்கிட்டாங்க, அதிலேருந்து நான் வந்து அவங்கள காப்பாற்றணும். அப்போ அவங்களும் எத்தனையோ என் மனைவி எவ்வளவோ மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை முடிவுக்கு போய் என் மகன் எவ்வளோ தூரம் அழுதுருக்கான். இது தவிர என் பையன், பெரிய பையன், அவன் வந்து என்னென்ன பிரச்சனைகள் நேற்று பண்ணியிருக்கான். நேற்று ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கு என் வீட்டில். என் ம மனைவியுடைய செல்ஃபோனை பிடுங்கி அடித்து நொறுக்கி பெரியவன் உனக்கு சேனலே வேணாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை போய் மனைவியும் கை நீட்டி அடிச்சிட்டான். ரெண்டாவது, நேற்று சாயங்காலம் நான் வந்து வீட்டில் இருந்தால் எப்போ மத்தியானம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு பிரியாணியெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் என் மனைவியை குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அவள் நல்லவளா, அவள் யோக்கியமா, அவள் வீடியோ வந்து ஃபோட்டோக்கெல்லாம் வந்து உலகம் முழுக்க நாறுது, இப்படி ஒரு மானங்கெட்ட பொழப்பு உனக்கு தேவையா, இப்படி மானங்கெட்ட ஒரு பொண்டாட்டி உனக்கு தேவையா, இது ஒரு குடும்பமா அப்படின்னு சொல்லி என்னைய வந்து தேவையில்லாமல் ஒவ்வொரு நொடியும் குத்தி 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 என்னை ரணமாக ஆக்கி அப்படி நான் சொல்லிட்டேன். அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு கவலைப்பட வேண்டியவன் நான். குடும்பத் தலைவனாக என் குடும்ப மானம்தான் போயிருக்கு, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நீ எல்லாத்துலேயுமே வந்து கழுவுற மீனில் நழுவுற மீனாக நழுவிட்ட. எல்லா விஷயத்துலையும் அந்த சைத்தானுடைய செயல்களை தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கிட்ட போய் பேசுனா வாயை கொடுத்தா பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் குடும்பத்தை பிள்ளைகளை நீ காப்பாற்றிக்கிட்ட. ஆனால் இதே வார்னிங்கை நானும் சுமிக்கு நான் கொடுத்தேன். ஆனால் சுமி வந்து அதை வந்து கேட்கல, திருப்பி திருப்பி உட்காந்து பேசிச்சு. அது வந்து அதோடைய அறியாமையா இல்லை தவறாக அதை நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கிறான். ஆனால் அந்த சைத்தானுடைய சூழ்ச்சி வலையில் போய் சிக்கிருச்சு. சிக்கி இன்றைக்கி வந்து ஒரு மானம் போய் மரியாதை போய் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு எப்படா நம்ம புருஷன் வருவார், நம்மளுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேச மாட்டாரா, நம்ம மனக்கவலைக்கு ஒரு மருந்து இல்லையா? ஏன்னா ஒரு பிரச்சனைனா அதுக்கு முதல்ல வந்து மருந்து என்னென்னா தன்னுடைய கூட இருக்கிறவங்க ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்லணும். அதுக்கு நான் வேணும். ஆனால் நான் கூட அந்த இதில் இல்லாமல் கூட இவளே கதின்னு சொல்லி இவ காலடியில் கிடந்ததுக்கு என்னை ஒவ்வொரு நிமிஷமும் ரணமாக குத்தி என்னை வந்து கேவலப்படுத்தி அடுத்தவங்க கமெண்டு போட்டாலே அடுத்தவங்க என் குடும்பத்தை பற்றி பேசினாலே எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வரும். ஆனால் என் குடும்பத்தை என் கூடவே இருந்துக்கிட்டு என் சோத்தையே தின்னுக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் உன் பொண்டாட்டி செஞ்சதை பாரு, உன் பொண்டாட்டி இப்படி, உன் பொண்டாட்டி அப்படி, உன் பிள்ளை இப்படி அப்படின்னு சொல்லி பேசினா எனக்கு எவ்வளோ ஆத்திரமும் கோபமும் வரும். நான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு சரி என் குடும்பம் இப்படித்தான், நான் இப்படித்தான் வாழ முடியும். அஞ்சு வருஷம் வாழ்ந்த உனக்கே இவ்வளோ விசுவாசமாக இருக்கும்போது இருபது வருஷம் எனக்காக மூணு குழந்தைகளை பெற்று கொடுத்த என்னுடைய மனைவிக்கு நான் விசுவாசமாக இருக்கிறதுல தப்பே கிடையாது. என் குடும்பத்து மேலே போட்டது வந்து அவங்க வேணும்னு இப்போ செஞ்ச இது கிடையாது. மிகப்பெரிய பழி. அவங்கள வந்து வேணும்னே இதில் தூண்டி விட்டு இறக்கியிருக்காங்க. ஒருத்தன் தெரிஞ்சு செஞ்சால் தான் அது தப்பு, தெரியாமல் செஞ்சால் அது தப்பு கிடையாது. தெரியாமல் தப்பு செய்ய தூண்டி விட்டுருக்காங்க, அதில் போய் சிக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது நானும் சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதலாக இல்லாமல் எப்படியோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன்னா அது நல்லது கிடையாது. இப்போ முதற்கொண்டு உன் கூட இருக்கிறதுக்கு நான் அவங்க கூட தான் இருந்திருக்கணும். ஆனால் அதையும் தாண்டி நான் உன் கூட இருந்து இருந்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னை ரணமாக்குற, இதோட முடிச்சுக்கிருவோம். உனக்கும் எனக்கும் எதுவுமே வேணாம். எனக்கு வந்து என் வாழ்க்கை உனக்கு எல்லாம் தான் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்னை நல்லா கேட்டுக்கங்க மக்களே, என் தங்கச்சிகளே, உங்களுக்கு தான் சொல்கிறேன். எல்லாருக்குமே கண்கூட தெரிகிற ஒரு விஷயம் என்னங்கிறத நீங்கள் பாருங்கள்.
சொகுசான வாழ்க்கை இந்த சூர்யாவுக்கு, சொகுசு வாழ்க்கை. ஏசி, கட்லு, மெத்தை, எங்கே போனாலும் வாய்தாக்கு போனால் கூட ஏசியில் காரு பகுமானமாக வர்ற. கோர்ட்டில் போய் ஒரு ஆளை பார்க்கணும்னா, வக்கீலை பார்க்கணும்னாலும் பகுமானமாக வர்ற. எங்கே போகணும்னாலும் உனக்கு போக வர பகுமானமான ஒரு காரு, ஒரு டூ வீலரு, ஏசி, தினம் உனக்கு சாப்பிட்றதுக்கு பிரியாணியிலேருந்து, உனக்கு நண்டுலேருந்து, உனக்கு இறால்லேருந்து, உனக்கு மீன்லேருந்து எல்லா வகை வகையான சாப்பாடு. இது போக இன்னும் நிறையா இருக்குது, அதெல்லாம் சொல்லலாம் வேணாம். இது போக உனக்கு இன்னும் என்னென்ன தேவைகளோ எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்குற என்னையவே என் கூடவே இருந்துக்கிட்டு என் குடும்பத்தையே நீ பழிச்சனா நீலாம் நல்லா இருப்பியா? ஆ? இந்த காயம், இந்த கையில் ஏற்பட்ட காயம் கூட பிளாக்மெயில், என்னைய பண்ணின பிளாக்மெயில்னால் ஏற்பட்டது இந்த காயம். நான் போகிறேன், எனக்கு உன் சகவாசமே வேணாம், உன்னைய விட்டு விலகுறேன், இப்போ எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம், நான் போய் பார்க்குறேன்னா நீ வந்து போயிடுவியா? நீ நீ போனேன்னா நான் இப்போவே கையை அறுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்பேன் அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்து இந்த இந்த கை நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல அவள் கிழிக்கிறதுக்காக அவள் கையில் அப்படி கிழிச்சிக்கிட்டு இருந்தா. அப்போ நான் என்ன பண்ணேன், கத்தியை போய் நான் பிடுங்கினேன். அது பிடுங்கினது என் கையில் மாங்காய் பொழந்த மாதிரி பொழந்துருச்சு. அவ்வளோ ரத்தம், ரத்தம் சொட்ட சொட்ட வீடு பூரா ரத்த துளிகள். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் கோகுல்கிட்ட கூட கேளுங்க, பேச சொல்லுங்கள் லைவில் அவனை பேச சொல்லுங்கள், அவன் சொல்லுவான். ஆ? என்னைய போக விடாமல் தடுக்கிறதும் இல்லாமல் என்னை பிளாக்மெயில் பண்ணி எனக்கு இவ்வளோ காயம் ஏற்பட்டும் ஒரு வார்த்தை என்னாச்சு ஏதாச்சுன்னு காயத்தை கூட பொருட்படுத்தாமல் நான் வந்து நடு ஹாலில் படுத்திருந்தேன். எப்படி கட்டில் வாங்கி போட்டது நான், ஏசி வாங்கி போட்டது நான், மெத்தை வாங்கி போட்டது நான், கரண்ட்டு பில்லு கட்டுறது நான். ஆனால் நேற்று நைட்டு பூரா நான் ஹாலில் கொசுக்கடியில் நான் படுத்து கிடந்தேன். என்னை வெளியவும் போடாமல் வீடை பூட்டிட்டான். வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி இவ்வளோ ஒரு அராஜகமான செயலை யாராவது செய்வாங்களா? என் மையன் ஃபோன் பண்ணுறேன், அங்கேருந்து ஃபோனை பிடுங்கி கட் பண்ணி விட்றா. என் மனைவி ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோனை பிடுங்கி கட் பண்ணி விட்றா. ஆக என்னை வந்து ஒரு அடிமை மாதிரி, ஒரு கொத்தடிமை மாதிரி வீட்டுக்குள்ளே வச்சு நீ வந்து கொடுமைப்படுத்துகிற. இப்போயும் நான் சொல்லிட்டு தான் எல்லாமே முடிச்சுட்டேன். நான் இனிமேல் நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே முடிச்சுட்டேன். உனக்கு என்ன வேணுமோ பத்திரத்தை வாங்கி எழுதி டைப் அடித்து வக்கீலோடு வர்றேன். உனக்கு என்ன தேவைங்கிறத நீ சொல்லு. எவ்வளோ அமௌண்ட்டு போடுறியா நீ பில்லப் பண்ணிக்க. உனக்கு இருந்த பொருள் எல்லாத்தையுமே நான் மீட்டும் கொடுத்துட்டேன். எல்லாமே எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கீங்க. நான் இதை சொல்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. என் மனைவிக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு நகை அடகுல கிடந்த நகையை கூட திருப்பலை. ஆனால் உனக்கு இருந்த அடகு நகையை நான் திருப்பி இன்றைக்கி நீ வந்து சொல்லிக்கிட்டு திர்ற, என் கழுத்தில் கிடக்கிறது ஒன்றரை கிராமு ஒரு கிராம் கோல்டு அரை கிராம் கோல்டுன்னு சொல்லி மக்கள் முன்னால் நீ வந்து பொய் பேசிக்கிட்டு இருக்க. நான் வந்து பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் கஷ்டப்பட்டேன், நான் உழைச்சேன், என் காசுலையும் உன் காசுலையும் போட்டேன். ஆளுக்கு பாதி காசை போட்டு உன் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி கொடுத்துட்டேன். நகையை முதற்கொண்டு மீட்டு கொடுத்துட்டேன். இனிமேல் எனக்கு ஒன்றுமே கிடையாது.
உனக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. இதே காவல்துறையில் போய் போன தடவை சிஎஸ்ஆர் போட்டப்போ எனக்கு அடிபட்டு மூக்கில் ரத்தம் வந்து அப்படி ஒழுகிக்கிட்டு போனப்போ அவங்க சொன்னது, நகையை திருப்பி கொடுக்கறது உங்கள் இஷ்டம், மனசாட்சிப்படி திருப்பி கொடுத்தா கொடுங்க, அங்கே உள்ள காவல் ஆய்வாளர் அவர்கள் சொன்னது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நீங்கள் செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. இவங்களுக்கு நீங்கள் ஜீவானம்சமும் கொடுக்க வேணாம், அவங்களுக்கு தாலி கட்டின மனைவி கிடையாது, உங்களுக்காக வாரிசும் அவங்க சுமக்கலை. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதுவும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் விருப்பம், நீங்கள் போய் உங்கள் குடும்பத்தோடு வாழலாம் தாராளமாக சொல்லி என்னை எப்பயே சொல்லிட்டார். ஆனால் அதையும் தாண்டி உன் கூட நான் தொடர்ந்து வந்தேன். ஆனால் இப்போ எனக்கு இருக்கிற ஒரே பெரிய ஒரு சந்தேகம், நீ முழுக்க முழுக்க அந்த அம்மாவோட ஆளாங்கிறது தான். ஏன்னா அந்த அம்மா வந்து எல்லா வகையிலையும் அந்த சைத்தானை தான் சொல்கிறேன், அந்த சைத்தான் எல்லா வகையிலையும் எல்லா கெடுதலையும் என் குடும்பத்துக்கு பண்ணிருச்சு. என் குடும்பத்துக்கு என் மகனுக்கு வந்து என்னுடைய பொண்டாட்டியுடைய ஃபோட்டோவை பூரா அனுப்பி வைக்க, என் மகன் சார்ந்தவர்களுக்கு பூரா அதை ஸ்ப்ரெட் பண்ண, ஏன்னா என்னுடைய இவளுக்கு கூட சுமிக்கு சூர்யாவுக்கு கூட படங்களை பூரா ஷேர் பண்ணி அதை என்னைய வந்து பார்க்க வச்சு எனக்கு சண்டை இழுத்து விட்டு இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கு. ஒரு குடும்பத்தை அழிக்க நினச்சி அதை அழிக்கிறதுக்கு தொண்ணூறு பர்சன்ட் அழிச்சிருச்சு. இன்னும் மீதி இருக்கிறது ஒரு பத்து பர்சன்ட் தான். நாங்கள் எவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்குள்ளே எவ்வளோ மன உளைச்சல்கள் இருக்குது, என் மகன் அவனுடைய எதிர்கால வாழ்க்கை என்ன, எல்லாமே கேள்விக்குறியாக இருக்கிற ஒரு நேரத்தில் நீ என் கூடவே இருந்துக்கிட்டு குத்தி குத்தி காட்டி ரணமாக்கினேன்னா உன் கூட எவன் இருப்பேன்? நான் கேட்குறேன், ஒரு மனுஷன் வந்து உன் கூட குடியிருக்க முடியுமா? இப்போ தெரியுது உன் புருஷன் ஏன் உன்னை விட்டு ஓடி போனான்னு. இப்பயும் சொல்கிறேன், நீ என்னை இன்னமும் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு தான் இருக்க. நான் எல்லாத்துக்கும் தயார்னு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் மக்களே. ஒரே வார்த்தை, அவள் நல்லவளோ கெட்டவளோ என் குடும்பம் நான் வந்து வாழ்ந்து தான் ஆகணும். என் குடும்பம் எத்தனையோ குடும்பங்களில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனைக்காக குடும்பத்தை விட்டு பிரியணும்னு நினச்சா எந்த எந்த ஊர்லேயும் எந்த நாட்டிலையும் எந்த குடும்பமுமே ஒற்றுமையாக இருக்காது. எல்லார் வீட்லேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். எல்லாத்தையும் சமாளிக்கணும். எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை நானாக ஏற்படுத்திக்கிட்டது கிடையாது, ஒருத்தவங்க செஞ்ச ஒரு சதினால் வந்த ஒரு பிரச்சனை. அப்போ அதை எப்படி கிளியர் பண்ணணும்? யாருக்கு நான் ஆறுதலாக இருக்கணும்? ஆறுதலாக இருக்க வேண்டிய இடத்த விட்டுட்டு உன்கிட்ட வந்திருந்தால் நீயும் சேர்ந்து என்னை வந்து ரணமாக்குவியா, காயப்படுத்துவியா? தினம் தினம் என்னைய போட்டு உன் பொண்டாட்டி நல்லவளா, அவள் யோக்கியமா, அவள் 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 ஏதாவது இனிமேல் வீடியோ போடட்டும், அவள் ஏதாவது பண்ணட்டும், என்னைய பற்றி வார்த்தை பேசட்டும், நான் ஒழுக்கமானவ, நான் யோக்கியமானவ. நான் உன்னைய சொல்கிறேன், நான் உன்னை ஒழுக்கம் இல்லாதவன் நான் சொன்னேன். நீ எனக்கு அஞ்சு வருஷமாக ஒழுக்கமாக இருக்கிற, உனக்கு நீயே ஒரு காலத்தில் ஒரு தற்கொலை முயற்சிக்கு போனவ தான். இப்போ வரைக்கும் நீ சொல்லுவ, உன்னை நான் மாற்றி கொண்டு வந்து அதில் வந்து நல்வழிப்படுத்தி நான் உன்னை வந்து அஞ்சு வருஷமாக காப்பாற்றுறேன்னு சொல்லி. என்னை பார்க்க முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத உனக்கே இவ்வளோ உதவி நான் செய்யும்போது என் கூட இருபது வருஷம் வாழ்ந்தவங்களுக்கு அந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு என்னை வேடிக்கை பார்க்க சொல்கிறியா? ஆ? என் குடும்பங்கிற உருத்து, என் குடும்பங்கிற அந்த உணர்வு, என் ரத்தம், என் ரத்தத்துக்கு என்னுடைய மகனுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது என்னை வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்க்க சொல்கிறியா? ஆ?
கூட இருந்துக்கிட்டு இந்த கழுத்தறுத்துக்கிற வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. எனக்கு இது சுத்தமாக பிடிக்காது. நேற்று முதற்கொண்டு நான் நைட் எடுத்த முடிவு, இனிமேல் யூடியூப்கே வரக்கூடாது, வேணாம், இப்படியே நம்ம இதோட போயிடுவோம், மன உளைச்சலில் இருக்கோம், வேணாம், நம்ம ஏதாவது ஒன்று பேசுனா முன்ன பின்ன வார்த்தைகளை விட்டுருவோம், இனிமேலாவது நம்ம குடும்பத்தை காப்பாற்றுற வழியை பார்ப்போம். என் பையன் கூட சொன்னான், உங்களுக்கு இந்த மீடியாவே வேணாம், இதோட இப்படியே விட்டுருங்க, என் கூட வாங்க, என் கூட உ உதவியாக இருங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்து நம்ம குடும்பத்தை பார்ப்போம், உங்களுக்கு யூடியூப் வேணாம், அம்மாவுக்கும் வேணாம், இவ்வளோ தூரம் அவமானப்பட்டீங்க போதும் அப்படின்னு சொல்லி என் பையன் எவ்வளவோ அட்வைஸ் எனக்கு நான் சொன்னான். இருந்தாலும் எதிரிகள் ஜெயிக்கக்கூடாது, அநியாயம் ஜெயிக்கக்கூடாது. அக்கிரமம் பண்ணுறவன் நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு தே உட்காந்துக்கிட்டு இந்த மீடியாவுக்குள்ளே யோக்கிய மாதிரியும் நல்லவ மாதிரியும் பேசிக்கிட்டு என் குடும்பத்து மேலே வந்து வீண் பழியை சுமத்தி என் குடும்பம் ஏதோ கேடுகட்ட குடும்பம் மாதிரியும் இவ என்னமோ யோக்கியச்சி மாதிரியும் மீடியா முன்னால் உட்காந்துக்கிட்டு தினம் வந்து ஒரு ஒரு டாபிக் எடுத்து ஆடியோக்கள் போடுறேன் வீடியோக்கள் போடுறேன்னு சொல்லி மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு தினம் அதனால் வந்து வியூஸையும் இதையும் பார்த்துக்கிட்டு காசு சம்பாரிச்சுக்கிட்டு எச்சச்சோறு தின்னுக்கிட்டு இருக்கிற நாய், அந்த நாயை வந்து எப்படி அடித்து துரத்தணும், முத ஒன்று அது சட்டத்தின் பிடியில் கொண்டு போய் நிப்பாட்டணும். இவ்வளவு தூரம் காரணமானதுக்கு காரணம் முழுக்க காரணம் யாருங்கிறது எனக்கு தெரியும், அந்த சைத்தானோட வேலை தான். அப்போ எங்கே பிடிக்கணும், யாரை வந்து அதை இதுக்கு மூல காரணமாக இருந்தது யார், இதுக்கு மூளையாக செயல்பட்டது யார், அவங்கள வந்து கூண்டில் ஏற்றணும், சட்டத்து முன்னால் நிறுத்தணும். இவ்வளோ வேலை இருக்குது. இது போக எந்த வலைதளத்தில் என்னுடைய பேரும் என் மனைவி பேரும் என்னுடைய பிள்ளைய பேரும் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டுச்சோ அதே யூடியூப்பில் அதே வலைதளத்தில் என் குடும்பம் நல்ல குடும்பங்கிறத நான் நிரூபிக்கணும். அதுக்கு நான் இந்த மீடியாவில் இருந்து தான் ஆகணும். எனக்கு எனக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு வலிக்கும் ஒவ்வொரு இழப்புக்கும், ஏற்கனவே என் குடும்பத்தில் ரெண்டு இழப்பை நான் சந்திச்சிட்டேன். என்னைய வந்து ஜெயிலுக்கு அனுப்பி குண்டாசு போட்டதுனால தான் என் மகனும் என் பேரன் என் மருமக வந்து பார்க்க வர்ற வழியில் தான் என் மருமக இறந்துச்சு. முதல் இழப்பு அது. ரெண்டாவது இந்த சைத்தான் தே கொடுத்த ஒரே மன உளைச்சல்னால தான் எங்கள் அம்மாவும் இறந்துச்சு. மூணாவது இப்பையும் என் மகனுக்கும் என் மனைவிக்கும் மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கா. இதிலிருந்து நான் அவங்கள காப்பாற்றணும். நான் காப்பாற்றாமல் விட்டேன்னா இன்னமும் இப்போ சுமிக்கு என்ன பண்ணுறேனே தெரியலை. நான் பேசுகிற ஆறுதல் வார்த்தைகள், அவங்களுடைய தங்கச்சிகள் பேசுகிற ஆறுதல் வார்த்தைகள்னால தான் அவங்க இன்னும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் நான் இதை அசால்ட்டாக விட்டேன்னா அந்த உயிரும் போயிடும். ஆக பலி மூணாயிரம். இதை நம்ம விடலாமா? தடுத்து நிறுத்தணும். என் மனைவி கூட தான் நான் இனிமேல் இருப்பேன். இனிமேல் சூர்யாவுக்கும் எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது. முழுக்க முழுக்க நான் வந்து விலகிறதா முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் பத்திரமா எழுதி கொடுக்குறதுக்கு தயாராகிட்டேன். இதுக்கு மேலே என்னுடைய நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது பாதிப்புனாலோ அது உனக்கு ப உனக்கு சேராது. நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாலோ அது என் முடிவு. அதே மாதிரி நான் இல்லைங்கிற வருத்தத்துலையோ வேதனையிலையோ இல்லை பிரிவுலையோ நீ உட்காந்துக்கிட்டு என்னையை பற்றி அவதூறு பேசுகிறதோ, நான் அதை க எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிறவேன், தூக்கு போட்டுக்கிருவேன், நான் கையை கிழிச்சிக்கிருவேன், காலை கிழிச்சிக்கிருவேன்னு சொன்னாலும் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அவங்கவுங்க உயிருக்கு அவங்கவுங்க தான் பொறுப்பு. உனக்கு நாளைக்கு உன் பிள்ளைங்க இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்களுடைய எதிர்காலம் இருக்குது, அது வேணும்னு நினச்சா நீ உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்க. நான் வந்து எனக்கு என் குழந்தைகள் இருக்குது, என் பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுடைய மான மரியாதையும் காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குது குடும்ப தலைவனாக. அதனால் நான் என் குடும்பத்தோடு போடுறேன். இதனால எனக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நீ எவ்வளவு கேட்டாலும் கேட்குற இடத்துல எழுதி கொடுத்து கையெழுத்து போடுறதுக்கு நான் ரெடி. வக்கீலை வச்சு எழுதிக்க, இல்லை சாட்சிகளை போட்டு எழுதிக்க. இனிமேலும் என் குடும்பம் இதுதான், இப்படித்தான் நான் வாழுவேன். என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா நான் தான் பாதுகாக்கணும். இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு என் குடும்பத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணத்தான் செய்வேன். இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு என் கூட பயணம் பண்ணுறதா இருந்தால் என் கூட வா. இல்லை உன் குடும்பத்தில் இப்படி நடந்துருச்சு, உன் குடும்பத்தை ஒதுக்கி வை, உன் பொண்டாட்டிக்கு டைவர்ஸ் கொடு, நீ வந்து என் கூட வா அப்படின்னா அதுக்கு நான் வர்றதுக்கு தயாராகவே இல்லை. முழுக்க முழுக்க எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம். உனக்கு எப்படி உன் பிள்ளைங்க, உன் புருஷன், உன் நீ முக்கியமோ, உங்கள் அம்மா அப்பா அண்ணன் எல்லாம் முக்கியமோ, அதை மாதிரி எனக்கும் என் குடும்பம், என் மயங்க, என் பேரங்க தான் எனக்கு முக்கியம். நான் அவங்களுக்காக தான் வாழ்வேன். என் குடும்பத்தில் இன்னும் எவ்வளவு தான் யார் அசிங்கப்படுத்தினாலும் கேவலப்படுத்தினாலும் நான் யாருக்காகவும் என் மனைவியை விட்டு கொடுக்க மாட்டேன், என் பிள்ளையை விட்டு கொடுக்க மாட்டேன். ரைட்டா? அவங்கள யார் யார் என் குடும்பத்து மேலே இந்த மாதிரி ஒரு பழியை போட்டாங்களோ அவங்கள பூரா சட்டத்தில் நிப்பாட்டுவேன். நீ அதுக்கு உதவி செய்யாட்டினாலும் பரவாயில்ல, உபத்திரவம் பண்ணாமல் கூட இருக்கிறதா இருந்தால் இருக்கலாம். இல்லையா விலகி தாராளமாக போய்க்கிறலாம். நீ விலகிறதுக்கு உண்டான விலையை நான் கொடுக்கறதுக்கு தயார்னு நான் சொல்லிட்டேன். இதுதான் இப்போ என்னுடைய முடிவு. இதிலேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. இது நூற்றுக்கு நூறு. இப்போ நான் கிளம்புறேன், என் வீட்டுக்கு தான் போகிறேன், அங்கே தான் இருக்க போகிறேன். இனிமேல் சூர்யா என்ன முடிவு எடுக்கிறாங்கிறத அவ சொல்லட்டும். என் முடிவை நான் சொல்லிட்டேன். ரைட்டா? இனிமேல் மேற்கொண்டு நடக்க போகிறது எல்லாமே என் கையில் கிடையாது, ஆண்டவன் கையில் இருக்குது. என் குடும்பத்தோட மானத்தை நான் காப்பாற்றுறதுக்கு தான் இறங்கியிருக்கேன். என் குடும்ப மான மரியாதையை காப்பாற்றிட்டு தான் இந்த வலைதளத்தை விட்டு நான் போவேன். அது வரைக்கும் நான் போக போகிறதில்ல. கண்டிப்பாக இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு உங்கள் முன்னால் லைவுக்கு வருவேன் வருவேன் வருவேன். பாய்.